இப்போ கொஞ்ச நாளாக நானும் லேகனும் ஈவினிங் டைம் இந்த வீட்டில் தான் இருக்கோம். ஏன்னா ஃபார்ம் ஹவுஸ் போயிட்டா அங்கே பெட்ஸோட விளையாடிட்டு அம்மாய் தாத்தாட்ட செல்லம் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் பண்ணவே வரதில்லை. மார்னிங் ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து வரும்போதே கொஞ்சம் பால் எடுத்து வந்து வச்சுருவேன். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஒரு 7:30 மணிக்கு தான் நாங்கள் ஃபார்ம் ஹவுஸே வந்து போகிறோம். நேற்று எங்கள் ஊர் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மினி பீஸாவும் சிக்கன் டிக்கா மசாலா பீஸாவும் புதுசாக போட்டிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு நானும் லேகனும் வாங்கிட்டு வந்திருந்தோம். வந்ததும் மைக்ரோவேவில் வச்சு ரீஹீட் பண்ணிவிட்டு அவனுக்கு ஒரு கிளாஸ் வந்து பால், எனக்கு ஒரு கப் காஃபி வந்து ஸ்ட்ராங்காக போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணவே வந்து உட்காந்தான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருவேன். முட்டை அப்படி இல்லைன்னா அவன் என்ன கேட்குறானோ அதை வந்து நான் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனால் கண்டிப்பாக வந்து சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருக்கணும். இல்லைன்னா வந்து பசிக்குது பசிக்குதுன்னு ஊரையே வந்து கூட்டிடுவான். எனக்கு இந்த ஈவினிங் ஸ்நாக் பார்த்தது தான் ஞாபகம் வந்தது. நான் ஸ்கூல் படிக்கும்போது பெருசாக எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்ததா சாப்பிட்டதில்ல. வீட்டில் இருக்க சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு வந்து ஓடிடுவோம். ஆனால் காலேஜ் படிக்கும்போது டியூஷன்லாம் போக மாட்டோம்ல. 3:45க்கு காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுவேன். வந்தோடனே இதே மாதிரி எங்கள் அம்மாட்ட பசிக்குதுமா ஏதாவது செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமான்னு கேட்டுகிட்டே இருப்பேன். ரொம்ப ஃபேன்சியாலாம் அப்போ செய்ய மாட்டாங்க, இருக்கிறத ஏதோ ஒன்று வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி அவங்க செஞ்சு கொடுக்குறதுல காலையில் பச்சைப்பயிர் குழம்பு வச்சு அதை தான் பேக் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே ஈவினிங் அந்த பச்சைப்பயிர் குழம்பு நல்லா சுண்ட வச்சு ஒரு 5 மணிக்கு சூடாக 2 தோசையோடு அந்த பச்சைப்பயிர் குழம்பு கொடுப்பாங்க பாருங்கள். ஐயோ சாமி, டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். இப்போ நினச்சா கூட அப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் அம்மா செய்கிறதுல உங்களோட ஃபேவரட் என்னன்னு சொல்லுங்கள். அப்படியே அவன் ஹோம்ஒர்க் பண்ணுறப்போ என்னோடய சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபார்ம் ஹவுஸ் வந்து நைட் சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பு சாதம் தான் வச்சுருந்தேன். இந்த அரிசியும் பருப்பு சாப்பாட்டுக்கு பெருசாக சைட் டிஷ்லாம் தேவைப்படாது. நெய், ஊறுகாய், தயிர் எது இருந்தாலுமே சூப்பராக சாப்பிட்றலாம். சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கிறத விட குழஞ்சிருந்தால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் சிக்கன் சில்லி சாப்பிடணும் போல இருந்ததா என் ஹஸ்பண்டை வாங்கிட்டு சொல்லி நல்லா நெய் விட்டு சிக்கன் சில்லியோட நைட் வந்து சாப்பிட்டு முடித்தோம். அப்படியே காலையில் டிஃபன் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வேக வச்சு அதையும் போட்டு ஒரு ஒன் பாட் ரெசிபியாக ரெடி பண்ணியிருந்தேன். தேங்காய் பாலே இல்லாமல் தேங்காய் பால் டேஸ்ட்டில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ ரெசிபி சேனல் உமாஸ் குக் புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலோட லிங்க் இந்த சேனலில் லாஸ்ட்டாக போட்ட லாங் வீடியோ டிஸ்கிரிப்ஷனை வந்து பாருங்கள், நான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஷார்ட் வீடியோவில் லிங்க் எதுவுமே ஒர்க் ஆகிறதில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.